தேவர் ஜெயந்தி திருவிழாவிற்கு போவது போல் கிராமம் கிராமமாக ஒன்று திரண்டு தேசிய தலைவர் தேவர் படத்திற்கு செல்லும் மக்கள். பசும்பொன் தேவரின் வாழ்க்கை வரலாற்று படமான தேசிய தலைவர் படம் கடந்த மாதம் 30ஆம் தேதி வெளியானது. தொடர்ந்து அரங்கம் நிறைந்த காட்சிகளாக ஓடிய நிலையில் தற்போது கோவிலுக்கு செல்வது போல, முக்கியமாக தேவர் ஜெயந்தி திருவிழாவிற்கு செல்வது போல மக்கள் செல்ல துவங்கிவிட்டனர். ramanathapuram ரமேஷ் தியேட்டருக்கு உச்சிப்புளி சுற்றுவட்டார பல கிராமங்களில் இருந்து அந்து அகில இந்திய மறவர் அறக்கட்டளை தலைவரும் தொழில் அதிபருமான முருகேசத்தேவர் ஏற்பாட்டில் கிராம மக்கள் திரண்டு வருகை தந்தனர். அதுபோல தொடர்ந்து பல கிராம பகுதிகளில் இருந்தும் குடும்பம் குடும்பமாக திரண்டு வந்து படத்தை பார்த்து செல்கின்றனர்.
ஒண்ணு இருக்கு,
வச்சு விடுங்க, வந்து வச்சிருக்காங்க, பாத்துறீங்க. எத்தனை வந்திருக்கீங்க?